இலங்கை அரசாங்கத்தை பொறுத்தவரையில் புதிய அரசு ஆட்சி அமைத்து இரண்டாவது வரவு செலவு திட்டமாக 2026ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டம் தொடர்பான விடயங்கள் பாராளுமன்றத்தில் விவாதிக்கப்படுகின்றன. எனது அறிவு, ஆற்றல், ஆளுமைக்கு உட்பட்ட வகையில் பல தசாப்தங்களுக்கு பிறகு வீண் விரயம் இல்லாத, அனாவசிய செலவில்லாத, ஊழல் மோசடி இல்லாத ஒரு நிர்வாகம், ஒரு கட்சி, ஒரு அரசு புதிய வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிக்கப்பட்டது என்பது ஒரு கௌரவத்துக்குரியதும் பாராட்டுக்குரிய விடயமாகும். இந்த வரவு செலவு திட்டத்தை பொறுத்தவரையில் கடந்த காலத்தில் தமிழர்களை பொறுத்தவரையில் கடந்த காலத்தில் எமக்கு ஏற்பட்ட வலிகள் தொடர்பாக இருந்துதான் மத்திய அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டத்தை பார்க்க வேண்டிய சூழ்நிலை தமிழ் மக்களுக்கு இருக்கின்றன. ஆனால் இதுக்கு அப்பால் இந்த வரவு செலவு திட்டத்தை பொறுத்தவரையில் வீண் விரயமற்ற ஒரு வரவு செலவு திட்டம் என்ற வகையில் நாங்கள் அதை கௌரவிக்க வேண்டும், பாராட்ட வேண்டும். இதே நேரம் குறிப்பாக உங்களுக்கு தெரியும், தற்சமயம் உள்ள சூழ்நிலையில் நிதி தொடர்பான சம்பந்தப்பட்ட விடயங்களை, குறிப்பாக டொலரோடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் விலை உயர்ந்து சென்றாலும் பணவீக்கம் இலங்கையில் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இந்த பணவீக்கத்தை குறைக்கிற அளவிற்கு இந்த புதிய வரவு செலவு திட்டத்தில் இந்த புதிய அரசு வழிவகுக்குமா என்ற கேள்வி தொக்கி நிற்கின்றது. குறிப்பாக அரசாங்க திணைக்களத்தை கூடுதலாக சுகாதார திணைக்களத்தை பொறுத்தவரையில் சுகாதார திணைக்களத்துக்குரிய சுகாதார அமைச்சுக்குரிய உத்தியோகஸ்தர்களுக்கான அடிப்படை கொடுப்பனவு குறைந்தாலும் விசேட கொடுப்பனவு அதிகமாக வழங்கப்படுகின்றன. இதே நேரம் ஆசிரியர்களை பொறுத்தவரையில் அடிப்படை சம்பளங்கள் அதிகரிக்கப்பட்டாலும் விசேட கொடுப்பனவு குறைக்கப்படுகின்றன. ஆனால் இப்படிப்பட்ட திணைக்களங்களுக்கும் அமைச்சிலேயும் வேலை செய்கிற அரச நிர்வாகத்துக்கு கட்டுப்பட்டு வேலை செய்கின்றவர்களுக்கு சம்பளத்தை உயர்த்திவிட்டு பாமர மக்களுக்கான அடிப்படை தேவைகளை, அடிப்படை தொழில் முயற்சிகளை, அடிப்படை வளர்ச்சியை, அடிப்படை உற்பத்தியாக்கத்தை வளர்க்கக்கூடிய செயல் திட்டங்களை இந்த புதிய அரசு முன்வைக்கப்பட்டன என்ற கேள்வி தொக்கி நிற்கின்றன. குறிப்பாக கிழக்கு மாகாண சபையை பொறுத்தவரையில் கடந்த 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் போது 999 கோடி ஒதுக்கப்பட்டன. இந்த வருடம் நான் கேள்விப்பட்டேன் 2026ஆம் ஆண்டுக்குரிய வரவு செலவு திட்டமாக 1045 1050 கோடி ஒதுக்கப்பட்டதாக தெரிய வருகிறது. ஆனால் இதில் கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் உள்ளூராட்சி தேர்தல் நடைபெற்று உள்ளூராட்சி தேர்தல் முடிந்து உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பான உள்ளூராட்சி வட்டங்களில் பல அபிவிருத்தி வேலை செய்யப்படுகின்ற நிலையில் கடந்த வருடம் 2025ஆம் ஆண்டு உள்ளூராட்சிக்கென ஒதுக்கப்பட்ட காசு 135 கோடியாகும். தற்சமய மக்களால் பிரதிநிதிக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் தெரிவு செய்யப்பட்ட நிலையில் கிழக்கு மாகாணத்துக்கு இருக்கின்ற உள்ளூராட்சி சபைகளுக்கு கடந்த வருடத்தை போல 135 கோடி ஒதுக்கப் போகின்றார்களா, அல்லது நீண்ட காலமாக வறட்சியுற்று நீண்ட காலமாக வெள்ளத்தால் பாதிக்கப்படுகின்ற உள்ளூராட்சி சபைகளுக்கு கூடுதலாக 250 கோடிக்கு மேல் ஒதுக்கப் போகின்றாரா என்ற கேள்வி தொக்கி நிற்கின்றன. ஆகவே புதிய அரசு கிழக்கு மாகாணம் தொடர்பான சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வெள்ளத்தால் உங்களுக்கு தெரியும், இலங்கையில் கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் பல தென்னிலங்கை பகுதிக்கிற பல குளங்கள், பல வாய்க்கால்கள், தென்னிலங்கை பகுதியில் பெய்கின்ற மழைகள் அனைத்தும் கிழக்கு மாகாணத்திலே வடிந்தோடுவது வரலாறாகும். காரணம், கடலோட சம்பந்தப்பட்ட பகுதி கிழக்கு மாகாணம். இப்படிப்பட்ட பகுதிகளுக்கு நீண்ட காலமாக கரையோரத்து வெள்ளத்தோடு சம்பந்தப்பட்ட விடயங்களில் எந்த அபிவிருத்தி செய்யப்பட்டுள்ள கேள்வி தொக்கி நிற்கின்றது. batticaloa மாவட்டத்துக்கு குளங்களுக்கு சாத்தியக்கூறு அறிக்கைகளை தயாரிப்பதற்கான நிதி ஒதுக்கப்பட்டிருந்தாலும், உதாரணத்துக்கு கண்டியனாறு, அடைச்சகல், உள்நீச்சை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கண்டியனாறு குளத்துக்கான சாத்தியக்கூறு அறிக்கையை தயாரிக்க சொல்லி மத்திய அரசாங்கம் நிதி ஒதுக்கியிருந்தாலும், கிரான் புல் அணைக்கட்டோட சம்பந்தப்பட்ட விஷயம், கிரானோட சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பாலங்கள் அமைப்பதற்கான நிதி ஒதுக்கப்பட்டிருந்தாலும் அந்த வேலைகள் குறிப்பிட்ட வருடத்துக்குள் நடைபெறுவதற்கான மொத்த நிதி ஒதுக்கப்பட்டுள்ளன என்ற கேள்வி தொக்கி நிற்கின்றது. பட்டிருப்பு பாலம் உங்களுக்கு தெரியும், பட்டிருப்பு பாலம் கிட்டத்தட்ட 9 வருடமாக பட்டிருப்பு பாலத்தில் அடித்தளங்கள் உடைந்த நிலையில் காணப்படுகின்றன. அதுக்கேன் நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. இதே போல batticaloa மாவட்டத்திலிருந்து வெள்ளம், குறிப்பாக batticaloa மாவட்டத்தில் வெள்ளம் வழிந்தோடுவதற்குரியான வெள்ளத்தை தடுத்து நிறுத்துவதற்கான ஒரு அரசாங்கத்தின் ஒரு தாய் திட்டமாக ஒரு திட்டங்கள் இன்னும் சரியாக அமுல்படுத்தப்படவில்லை என்று batticaloa மாவட்ட மக்கள் கவலை அடைகின்றனர். குறிப்பாக வெல்லாவெளி சந்திலிருந்து மண்டூர் வரையும் வருடா வருடம் 10ஆம் ஆண்டு 11ஆம் ஆண்டு காலகட்டங்களில் வெள்ளம் தாடுவது இயற்கையாகும். அந்த வெள்ளத்தை தடுக்கக்கூடியவாறு இந்த அரசாங்கம் திட்டத்தை முன்வைத்திருக்கின்றனவா? இதே போல கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரை உள்ளூராட்சி சம்பந்தப்பட்ட விடயங்களில் தான் மாகாண சபை விஷயங்கள் தான். மாகாண சபையில் உங்களுக்கு தெரியும், கிழக்கு மாகாண சபையில் ஐந்து நியதி சட்டங்கள் உருவாக்கப்பட்ட நிலையில் இருக்கின்றன. 5 நியதி சட்டங்களை பொறுத்தவரையில் கூடுதலான நிதியை ஒதுக்கீடு செய்து அபிவிருத்தி செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆனால் அந்த வகையில் எனது கவலைகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கிழக்கு மாகாண சபைக்கு இந்த வருடம் ஒதுக்கப்பட்ட நிதி போதாது. இந்த நிதியில் ஒரு குறிப்பிட்ட வீதம் கூட ஒதுக்கீடு செய்வதற்கான அபிவிருத்தி செய்வதற்கான வேலை திட்டத்துக்கு இந்த நிதி போதாது என்ற குற்றச்சாட்டை புதிய அரசு நான் முன்வைக்க விரும்புகிறேன். ஆனால் என்ன இருக்கே இல்லையோ, ஊழலற்ற மோசடியற்ற நிர்வாகங்களுக்கு கீழ் இந்த நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது கௌரவத்துக்குரிய விடயமாகும், ஏற்புடைய விடயமாகும். ஆனால் இதுக்கு அப்பால் மத்திய அரசாங்கத்து கடந்த காலத்துக்குரிய மத்திய அரசாங்கத்துக்குரிய நிதி ஒதுக்கீடு தொடர்பாகவும், கடந்த காலத்தில் கிழக்கு மாகாண சபையில் வீதி அபிவிருத்தி சம்பந்தப்பட்ட விடயத்தில் மத்திய வீதி அபிவிருத்தி தொடர்பாக கடந்த காலங்களில் கடந்த 3-4 வருட காலத்தில் batticaloa மாவட்டத்தில் அமைக்கப்பட்ட வீதிகள் தொடர்பாக பொதுமக்களால் பலதரப்பட்ட விமர்சனங்களும் பலதரப்பட்ட ஆரோக்கியமான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. கடந்த ஒரு வருடம் ஒன்றரை வருடத்துக்குள் அமைக்கப்பட்ட வீதிகள் பல வீதிகள் உடைந்து சுக்குநூறாக்கப்பட்டு மக்கள் நடமாட்டம் செய்ய முடியாத அளவுக்கு இருக்கின்றன. ஆகவே மத்திய அரசாங்கம் உடனடியாக கடந்த காலத்தில் batticaloa மாவட்டத்தில் அமைக்கப்பட்ட வீதிகள் தொடர்பான மீள்பரிசீலனை செய்து இதோடு சம்பந்தப்பட்ட அது மக்கள் பிரதிநிதியாக இருக்கலாம், திணைக்கள தலைவராக இருக்கலாம், ஒப்பந்தக்காரராக இருக்கலாம், உரிய நடவடிக்கை எடுக்கும் பட்சத்தினால் எதிர்காலத்தில் batticaloa மாவட்டத்தில் ஆரோக்கியமான வீதிகளை மத்திய மாகாண உள்ளூராட்சி சபை அமைக்க முடியும் என்ற தெளிவான செய்தியை சொல்லிக் கொள்வதோடு, ஆனால் கவலைக்குரிய விடயம் கடந்த காலத்தில் போல வெளிநாட்டு நிறுவனங்களும் நிதி நிறுவனங்களும் batticaloa மாவட்டத்தில் நிதி ஒதுக்கீடு செய்வதில்லை என்றது ஒரு கவலைக்குரிய விடயமாகும். அதை கரிசனையில் எடுத்து மத்திய அரசாங்கம் கூடுதலான நிதியை ஒதுக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டை முன்வைக்க விரும்புகிறேன். குறிப்பாக ஒரு சந்தோஷப்படக்கூடிய விடயம், இப்போ தோட்ட தொழிலாளரோடு சம்பந்தப்பட்ட விடயங்கள் என்றது ஒரு பல சசாப்தங்களாக சம்பந்தப்பட்ட விடயங்களாகும். அந்த அவர்களுக்கான மாத கொடுப்பனவு அடிப்படை வாழ்வாதாரத்தை பூர்த்தி செய்யக்கூடிய அளவிற்கு ஒதுக்கீடு கடந்த காலத்தில் சம்பளம் கொடுக்கப்பட்டனவா? இந்த பல்தேசிய கம்பெனிகள் அவர்கள் பிரதேச அவர்களுடைய மாவட்ட ரீதியாக பிரதேச ரீதியாக அவர்களுக்கு ஆன நிறுவப்பட்ட நிர்வாகங்கள் கம்பெனிகள் எந்த அளவிற்கு அவர்களுக்கு லாபம் ஈட்டுகின்றார்களோ அந்த லாபத்துக்கு ஏற்றா போல்தான் கடந்த காலத்தில் மலையக மக்களுக்கு சம்பளத்தை வழங்கி வந்தார்கள். ஆனால் இவர்கள் லாபம் ஈட்டவில்லை, நாங்கள் நஷ்டப்படுகின்றோம் என்று கம்பெனிகள் சொல்லி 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 அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யாமல் ஆக்குவதற்குரிய அடிப்படை காரணங்கள் அந்த பல்தேசிய கம்பெனிகளாகும். ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நிதியை முறைகேடாக எடுத்தார்களோ, அமைச்சரவையில் தீர்மானித்து எடுத்தார்களோ, இல்லை அதுக்கான விசேட ஒரு அங்கீகாரத்தை பெற்றெடுத்தார்களோ கொண்டு அப்பால் உணவு இல்லாதவனுக்கு உணவு கொடுப்பதற்காக சம்பள ஏற்றம் செய்யப்பட்டிருக்கின்றதை இந்த மக்கள் வரவேற்றே ஆக வேண்டும். ஆனால் அதில் உள்ள கடந்த காலத்தில் உள்ள விமர்சனங்களுக்கு அப்பால் அந்த மக்களுக்கு தேவை சம்பள அதிகரிப்பு. அதை அரசாங்கம் செய்திருக்கின்றன. அது தவறாக இருக்கலாம், பிழையாக இருக்கலாம், தவறான காரியங்களாக இருக்கலாம். ஆனால் எதிர்காலத்தில் அந்த தவறை விட்டு கொண்டு எதிர்காலத்தில் கூடுதலான நிதிகளை அவர்களுக்கு ஒதுக்கக்கூடியவாறு ஏற்புடைய மாதிரி நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும். இதே நேரத்தில் நான் கேள்விப்பட்டேன், நேற்றோ முன்தினம் சில ஒரு செய்திகளூடாக நான் அறிந்து கொண்டேன், பத்திரிகை வாயிலூடாக மீடியாக்களூடாக நான் அறிந்து கொண்டேன். குறிப்பாக இலங்கையில் வடக்கு கிழக்கில் கிழக்கு மாவட்டத்தில் batticaloa மாவட்டத்தில் ஒரு போகம் நெற்செய்கையாளருக்கான உரமானிய கொடுப்பனவு அதிகரிக்கப்பட்ட செய்தி என்பது வரவேற்கக்கூடியது, பாராட்டக்கூடியது. கடந்த காலத்தில் மட்டுமல்ல, எதிர்காலத்தில் கூட இந்த வருடம் கூட ஒரு போகம் வேளாண்மை செய்கின்ற, ஒரு போகம் விவசாயம் செய்கின்ற விவசாயிகள் பாதிக்கப்படுவார்கள். அவருக்கு குறைந்த வருமானம் தான் வருகின்றன. கூடுதலான விளைச்சல் ஒரு போகம் செய்கின்றவர்களுக்கு கூடுதலான விளைச்சல் கிடைக்காது.
இரண்டு போகம் செய்யக்கூடிய காணி நீர்ப்பாசனத்தோட குளத்துகளை நம்பி நீர்ப்பாசனத்தோட விவசாயம் செய்கின்ற விவசாயிகளுக்கு ஒரு குறிப்பிட்ட வருமானம் வந்தே ஆகும். மழையை நம்பி ஒரு போகம் செய்கின்ற விவசாயிகளுக்கு கூடுதலாக நஷ்டம் ஏற்படுவதுதான் வரலாறாகும். இந்த வருடம் அது ஏற்பட்டு விடுமா என்ற சந்தேகத்துக்கு அப்பால், உங்களுக்கு தெரியும் இயற்கை கை கொடுத்ததா மழை கை கொடுத்ததான்றதுக்கு அப்பால் அவருக்கான உள்ளீடுகள் தொடர்பான சம்பந்தப்பட்ட விடயத்தில் உரத்துக்கு விலையேற்றம் என்று சொல்லி செய்தி வந்ததென்பது சந்தோஷத்திற்கு விடயமாகும். அதை விரைவாக அமல்படுத்தக்கூடிய செயல் வடிவங்களை அரசு நிர்வாகம் மேற்கொள்ள வேண்டும். நான் நினைக்கிறேன் மாகாண சபை முறைமை தொடர்பாக இந்த மாகாண சபை முறைமை என்றதில் பலருக்கு பல குழப்பங்கள் இருக்கின்றன. இந்த மாகாண சபை முறைமை என்பது மக்களின் காலடிக்கு அதிகாரத்தை கொண்டு செல்வது, இதான் ஒரு தலையங்கம். இதை கணவர் தெரியாமல் சொல்லாமல் அறியாமல் இது தமிழீழ விடுதலை புலிகளுக்கோ ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணிக்கோ தமிழரசு கட்சிக்கோ கொடுக்கப்படுற அதிகாரங்கள் அல்லது. அந்த கட்சிகளும் அதிகாரத்தை கேட்கவில்லை. எந்த கட்சிகள் கேட்கின்ற அதிகாரம் உள்ள மாகாண சபை அதிகாரங்கள் ஊடாக மக்களின் காலடியில் அதிகாரங்கள் கொண்டு செல்லப்பட வேண்டும். இலேசான முறையில் எந்தவித நீளகாதலகம் இல்லாமல் தூரத்து பார்வை இல்லாமல் மிகவும் விரைவாக நிர்வாக மக்களுக்கு சென்றடையக்கூடியவாறு செயல் திட்டங்களை கொண்டு செல்வதற்கு மத்திய அரசாங்கத்தை பாராளுமன்றம் இருக்கலாம், ஜனாதிபதி முறையாக இருக்கலாம், உள்ளூராட்சி முறையாக இருக்கலாம், மாகாண சபை முறையாக இருக்கலாம். இந்த முறைகள் மாகாண சபை முறைமைகள் ஊடாக மக்களுக்கு அதிகாரம் சென்றடையும். அதுக்கான ஆதாரங்கள் கடந்த 25-30 வருடமாக முழு இலங்கையிலும் மாகாண சபை முறைமை அறிமுகப்படுத்தப்பட்டு பல மாகாணங்களில் கூடுதலாக அதிகாரங்கள் மக்கள் காடுக்கு சென்ற வரலாறாகும். ஆனால் துஷ்டவசமாக வடக்கு கிழக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் 5 நியதி சட்டங்களை தான் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. குருநாகல் ஏனைய கொழும்பு ஏனைய மாகாணத்தை நாங்கள் பார்க்கும்போது கிட்டத்தட்ட 80-82 நியதி சட்டங்கள் தயாரிக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு நியதி சட்டம் ஒரு மாகாணத்தில் உருவாக்க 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 உருவாக்குவதற்கு கூடுதலான அதிகாரங்கள் தானாகவே அந்த அதிகாரங்கள் கிடைக்கும். ஆகவே நமக்கு அதிகாரம் தேவை என்று சொன்னால் மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும். ஆனால் இலங்கை அரசாங்கத்தை NPPயை பொறுத்தவரையில் தமிழர்கள் ஆகிய சம்பந்தப்பட்ட விடயத்தில் 4-5 தசாப்தத்துக்கு மேலாக ஆயுத போராட்டம் நடத்திய கட்சி என்ற அடிப்படையில், அதே மாதிரி NPPயை சேர்ந்த JVP கட்சிகளும் கடந்த காலத்தில் ஆயுதமேக்கி போராடியது. எங்களோட உணர்வுகளையும் எங்களுடைய ஜனநாயகத்தையும் தமிழ் தேசியத்தையும் தமிழர்களுக்கான உரிமையோடு சம்பந்தப்பட்ட விடயங்களையும் ஏற்றுக்கொண்ட கட்சியாக அது இருந்தால் கடைசியாக மாகாண சபை முறைமை ஊடாக என்றார் ஏனும் அதிகாரத்தை அமுல்படுத்துவது உங்களுக்கு தெரியும். அரசியல் யாப்பில் உள்ளடக்கப்பட்ட ஒரு விடயம் மாகாண சபை அதிகார பரவலாக்கல் என்பது அரசியலாக்க உள்ளடக்கப்பட்ட ஒன்று. புதுசாக கொண்டு வர வேண்டிய தேவை இந்த அரசுக்கு இல்லை. அது ஏற்கனவே உள்ளடக்கப்பட்ட விடயம். அதை அமுல்படுத்துவதற்கு இந்த புதிய அரசாங்கம் NPPயை பொறுத்தவரையில் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்த வருடம் கிழக்கு மாகாண சபை முறைமை நாங்கள் தேர்தலை நாங்கள் நடத்துவதற்கு தயாராக இருக்கின்றோம். ஆனால் உங்களுக்கு தெரியும், அதுக்கு பாராளுமன்றத்தில் பிரதேச ரீதியான எல்லை நிர்ணயம் தொடர்பான சம்பந்தப்பட்ட விடுத்து சின்ன ஒரு பில்லை பாஸ் பண்ண விட்டு அது பாராளுமன்ற NPP அரசுக்கு இருக்கின்ற 2/3 மெஜாரிட்டி அவர்களுக்கு இருக்கின்றன. அவர்கள் தானாகவே அந்த முடியும் ஒரு நான் இங்கே 10 நிமிஷத்துக்குள்ளே அந்த பில்லை பாஸ் பண்ண வைத்து அதை நடைமுறைப்படுத்த முடியும்.
மாகாண சபை தேர்தலை நடத்தாத பட்சத்தில் NPP அது துரோகம் செய்யுமானால் அது வடக்கு கிழக்கு கிழக்கு மாகாணத்துக்கும் மக்கள் ரகைக்கு அதிகாரம் செல்வதை விரும்பாத ஒரு கட்சியாக நான் கருதுகின்றேன். ஆகவே கடந்த காலத்தில் தற்சமயம் 2025 2026ஆம் ஆண்டு உங்களுடைய ஊழல் ஒழிப்பு, போதை வசதிக்கு எதிரான விடயங்கள், மோசடி இல்லாத நிர்வாகம், நல்ல ஆட்சி முறைக்கான தலைமத்துவம் இப்படி சொல்லுகின்ற நீங்கள் உங்களுடைய ஒரு நல்ல முகத்தை நாங்கள் பார்க்கிறோமானால் கிழக்கு மாகாண சபை தேர்தலை நீங்கள் நடத்துவதற்கான பாராளுமன்ற பில்லுகளை பாஸ் பண்ண வைத்துவிட்டு அடுத்த வருடம் கண்டிப்பாக தேர்தலை நடத்துவதற்கு நீங்கள் நடவடிக்கை எடுப்பீர்கள் என நான் நம்புகின்றேன்.